முல்லைத்தீவு கேப்பாப்பிலவில் பாதுகாப்பு படையினர் வசமுள்ள நூற்று எண்பத்தி ஒன்பது ஏக்கர் காணி நாளை விடுவிக்கப்படவுள்ளது.
இந்த காணிகளை விடுவிப்பதற்காக ஐந்து மில்லியன் ரூபாவை ராணுவத்திற்கு வழங்க மீள்குடியேற்ற அமைச்சினூடாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக அமைச்சு விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாளை இந்த காணிகள் அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்படும் என மீள்குடியேற்ற அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் குறிப்பிட்டுள்ளார். கேப்பாப்புலவில் இருநூற்று எழுபத்தி ஒன்பது ஏக்கர் காணி ஏற்கனவே விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்ட தகவல்களின் பிரகாரம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு புதிய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் படையினர் வசமிருந்த சுமார் நான்காயிரத்து ஐநூறு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. மீள்குடியேற்ற அமைச்சின் தகவல்களின்படி யாழ் மாவட்டத்தில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் ஆயிரம் ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் நானூற்று எழுபத்தி நான்கு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவிக்கிறது. முல்லைத்தீவில் நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது.